வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 4.5, அதாவது 4.5 ஏக்கர் தென்னந்தோட்டம்ங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா கோயம்புத்தூர் டு பாலக்காடு பைபாஸ் ரோடுங்க. அதிலிருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் பாலக்காடு பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக வந்தோம் அப்படின்னாக்கி ஒரு 2.5 கிலோமீட்ரு பஞ்சாயத்து ரோடு பேஸ் வரும். அதிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா மண் தடம் வரும். அந்த தடத்தையும் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். வீடியோ உங்களுக்கு லாஸ்ட்டில் போகும்போது இந்த லேண்டுக்கு வர்ற ரோடு ப்ளஸ் தடம் எல்லாமே தெரியும். ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இந்த பூமியில் தென்னை மரத்துக்கு போகிற வயசு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 25 வயசுக்கு ஆயிடுச்சுங்க. இந்த பூமியில் மாமரம் பார்த்திங்க அப்படின்னாக்கி ஒரு அரை ஏக்கருக்கு மேலே மாமரம் போட்டிருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 மாமரம், நல்ல காப்புள்ள மாமரம்ங்க. வருஷத்துக்கு அதிலே பார்த்திங்க அப்படின்னாக்கி மினிமம் ஒரு 50,000லேருந்து 80,000 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டை பொறுத்து வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது மாமரத்தில் மட்டும். இது இல்லாமல் பலா மரம் இருக்குதுங்க, கொய்யா மரம் இருக்குதுங்க, தேக்கு மரங்களும் கொஞ்சம் இருக்குதுங்க. இந்த பூமி வந்து பஞ்சாயத்து ரோடு பேஸில் மண் தடத்தில் அமைஞ்சிருக்குது. டோட்டலாக ஒரு 4.5 ஏக்கர் அந்த மாதிரி வருங்க. இதில் வந்து ஒரு போர்வெல், ஒரு கிணறு இருக்குதுங்க. ஒரு போர்வெல்லோட தண்ணியே பார்த்திங்கன்னா ஏகமாக இருக்குதுங்க. அதனால் கிணறு யூஸ் பண்ணவே இல்லை, புதரேறி சும்மா தான் கிடக்குது. போர்வெல்லே நல்ல தண்ணி இருக்குதுங்க. ஒரு 500-550 அடி போர்வெல்லுங்க. ஃப்ரீ ஈபியோட இந்த பூமி அமைஞ்சிருக்குது. நல்ல காப்புங்க, சுத்தமான நாட்டு மரம்ங்க. கரெக்டாக தமிழ்நாடு கேரளா பார்டருங்க இது. தமிழ்நாடு இதிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் தமிழ்நாடு ரீச் பண்ணிடலாம். உக்கடத்துக்கு மொத்தத்திலே 30 கிலோமீட்டர் தாங்க வரும். பொள்ளாச்சி கிணத்துக்கடவுக்கு, கிணத்துக்கடவு பார்த்தீங்க அப்படின்னாக்கி ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர், 31 கிலோமீட்டர் வரும், அவ்வளோதானுங்க. பைபாஸ்லேருந்து 3 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. முழுவதும் பரம்புங்க. எல்லாமே ட்ரிப் லைன் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் இருக்குது. அதனால் வந்து தண்ணி ஓட்டுறது நல்லா ஓட்டிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த தோட்டத்தோட ஓனர் வந்து ஒரு அம்மா தான், வயசானவங்க. ஸோ தோட்டம் பராமரிக்க ஆள் இல்லைங்கிறதுனால தான் இந்த பூமியை கொடுக்குறாங்க. தோட்டமும் பார்த்திங்கன்னா அளவு பராமரிப்பு தானுங்க. ஃபுல்லாக பக்காவாக பராமரிப்பு பண்ணலைங்க, ஆள் இல்லைங்க. அதனால் பூமியவே கொடுக்குறாங்க. இந்த தோட்டத்துக்குன்னு அவங்க விலை சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கி 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை 45 லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா விலை கம்மியாகுங்க. உட்காந்து பேசினா ஒரு 40 லட்சம் ரேஞ்சுக்குள்ளே முடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. எந்த அளவுக்கு கொண்டு வந்து முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு முடிக்கலாம். ஸோ தோட்டத்தை முழுசும் பாருங்கள். உங்களுக்கு இந்த தோட்டம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் நேராக வரலாம். வந்து பூமியை விசிட் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காரலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு விலை கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி அந்த ஏரியா மார்க்கெட் விலையை விட இப்போ வந்து பூமிக்கு விலை இந்த பூமிக்கு விலை கம்மியாக முடிச்சு கொடுக்கலாங்க.
இந்த பூமி ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னாலும் தமிழ்நாடு கேரளா பார்டராக இருந்தாலுமே கேரளா கண்ட்ரோலில் வர்றதுனால ஆங்கில டாக்குமெண்ட் பண்ணிக்கலாங்க. கேரளா டாக்குமெண்ட்டு தான், அதனால் ஆங்கிலத்தில் நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், டாக்குமெண்ட்டும் ஆங்கிலத்தில் பண்ணிக்கலாம். இந்த பூமியை சுற்றி இருக்கிறவங்க, இந்த பூமி இருக்கிற ஊர் எல்லாமே தமிழ் ஆளுங்க தான். ஏன்னா ஜஸ்ட்டு 5 கிலோமீட்டரில் தமிழ்நாடு, சுற்றிலுமே தமிழ் ஆளுங்க தான் இருக்கிறாங்க. அதனால் லாங்குவேஜ் பிரச்சனை, கேரளா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறதுக்கு எந்த விதமான அவசியமும் இல்லைங்க. சுற்றிலுமே ஃபுல்லாக தமிழ் ஆளுங்க தான் இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏரியா வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாங்க. இங்கே இருக்க பூமிக்கு எப்போதுமே ரீவேல்யூ 100% உண்டுங்க. இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா. அதனால் பயப்படாமல் நம்ம பூமிக்கு வந்துட்டு இந்த பூமி எடுக்கலாமுங்க, இந்த ஏரியாவில் உள்ள பூமி. அது மட்டும் இல்லைங்க, கேரளா கவர்மெண்ட்டு இந்த தோட்டம் பராமரிக்கிறதுக்கு தனியாகவே சப்சிடி கொடுக்குறாங்க, உரம் சப்சிடி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் தென்னை மரத்துலேருந்து எல்லாமே சப்சிடியை ஃப்ரீயாகவே கேரளா கவர்மெண்ட்லேருந்தே கொடுக்குறாங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டை விட இங்கே வந்து நல்லா பெஸ்ட்டாகவே நம்மளுக்கு வந்து நிறைய சப்சிடி கிடைக்குங்க கேரளா கவர்மெண்ட் மூலமாக. அதனால் விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விலைக்கு இந்த தோட்டத்தை முடிச்சு கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.